ஊழல் கட்சி அப்படிங்கிற விமர்சனத்துக்கு அதிமுகவினர் விஜய்க்கு கடுமையான பதிலடிகளை கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பனையூர் பண்ணையார் அவர்களே, ஊழல் என்பது சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கும் செயல். சட்டத்திற்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நீங்கள்தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி அப்படின்னு விஜய்க்கு அதிமுக வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. அதாவது விஜய் படம் வரும்போதெல்லாம் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ரசிகர்கள் பார்க்குறாங்க இல்லையா, அந்த காட்சி வந்து ஒரு பிரம்மாண்ட தொகைக்கு விற்கப்படும். 150 ரூபா 200 ரூபா டிக்கெட்டு அப்படின்னா இவங்க வந்து 2000 ரூபா 3000 ரூபா 5000 ரூபா கூட சமயத்தில் விற்கிறாங்க. இப்போ ஜனநாயகன் படத்துக்கு கூட ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆகிருந்தது. கோவில்பட்டியில் 600 ரூபா 800 ரூபா 1000 ரூபாயாம் ஒவ்வொரு திரையரங்கத்துக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டு. இது யார் விற்கிறாங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகள். அதாவது மொத்தமாக டிக்கெட்டை வாங்கிட்டு தியேட்டருக்காரங்க கிட்டேருந்து இவங்க வந்து ரசிகர்கள்ட்ட அதிக விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு வந்து ஆரம்பத்துலேருந்தே எழுந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ரசிகர்கள் தானே பார்க்குறாங்க அப்படின்னு அதை யாரும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. இப்போது அதை தான் சொல்லி விஜய் தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி அப்படின்னு அதிமுக வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.